Hello viewers, Nanban Abish. Welcome to Vijay's Movie Talk and welcome to another video. இந்த வீடியோவில் நம்ம தளபதி அவர்களை வந்து சுற்றி தேமுதிக அவர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய அவங்க யார் பிரேமலதா மேடம் ஹெட்டாக இருக்காங்களா, ஸோ அவங்க வந்து சில காய் நகர்த்துறாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து எனக்கு வந்திருக்கு. ஏன்னா நம்ம அவருடைய அந்த டெத் இன்சிடெண்ட்லேயும் நம்ம பார்த்தோம். அவர் வந்துட்டு போகும்போது அவருக்கு நடந்த சம்பவம், செருப்பு வீச்சு இதெல்லாம் நடந்துச்சு. ஸோ அதற்கு வந்து இது வரைக்கும் ஒரு மறுப்பு எதுவுமே தெரிவிக்கலை, ஒரு கண்டனமோ இல்லை ஒரு வருத்தமோ எதுவுமே தெரிவிக்கலை பிரேமலதா அவர்கள். பட் இன்றைக்கி நான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது எனக்கு இவங்க திருப்பி திருப்பி விஜயை சுற்றி வருவாங்களோ அப்படின்ற விஷயந்தான் வந்து எனக்கு வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் பார்த்த வீடியோ ஒன்று, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லாரன்ஸ் அவர்கள், ஓகேங்க, லாரன்ஸ் அவர்கள் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். ஸோ அதில் வந்து அவங்க பிரேமலதா மேடம் வந்து தமிழாக நீங்கள் தான் வந்து பசங்களை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் சொன்னதாகவும், ஸோ அதற்கு வந்து அவர் வந்து ஒரு வீடியோவில் என்ன பதிவு பண்ணுறாருன்னா, அஃப்கோர்ஸ் அவர் விஜயகாந்த் அவர்கள் வந்து நிறையா பேரை வாழ வச்சுருக்காரு. இன்றைக்கி அவங்க குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பு, அவர் இறந்தது. இருந்தாலும் அவருடைய பிள்ளைகள் இன்றைக்கி ஒரு பையன் வந்து பார்த்திங்கன்னா அரசியலில் இருக்கார், இன்னொரு பையன் பார்த்திங்கன்னா சினிமா துறையில் இருக்கார். அதாவது விஜய் பிரபாகரன் அரசியலில் இருக்கார், சண்முக பாண்டியன் வந்து சினிமா துறையில் இருக்கிறார். ஸோ அப்படி இருக்கும்போது அவருடைய ஒரு படத்தில் வந்து தான் கேமியோ ரோல் நடிக்கிறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். ஏதாவது டேரக்டர்ஸ் வந்து இப்போ அவர் நடிச்சிட்ருக்காரு, ஏதோ ஒரு படம் நடிச்சிட்ருக்காருன்னா அதில் ஏதாவது ஒரு சீன் நான் நடிக்கணுன்னா கூட, இல்லை ஒரு டான்ஸோ இல்லை ஒரு பாட்டோ ஏதோ பண்ணால் கூட நான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்படி இல்லை எங்கள் ரெண்டு பேரையும் இணைச்சி ஏதோ ஒரு கதை யாராவது கொண்டு வந்தாலும் நம்ம அந்த கதையை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ப ஒரு பதிவை லாரன்ஸ் அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்கார். சரி, அவர் பண்ணுறதுக்கும் இதுக்கும் என்னப்பா சம்மந்தம் அப்படின்ற ஒரு கொஷின் உங்கள் மைண்டில் வரலாம். அஃப்கோர்ஸ் ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பாயிண்ட்டை தான் வந்து டிஎம்டிக்கு அவங்க சைட்லேருந்து மீசை ராஜேந்திரா இருக்கட்டும், மீசை ராஜேந்திரன் தான் மெயினாக வந்து அவங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இப்போ செயல்பட்டுருக்காரு. அவங்க பதிவு பண்ணுற ஒரே விஷயம் என்னென்னா, விஜய் அவர்களுக்கு நன்றி இல்லை. அதாவது விஜயை வளர்த்து விட்ட விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து விஜய் வந்து உடம்பு சரியில்லாமல் போய் பார்க்க தான் இருக்கலாம், இல்லை அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு கேமரா ரோல் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாமே, எதுவுமே அவர் பண்ணாமல் இருக்கிறாரு, ஸோ அதனால் அவருக்கு நன்றிலாம் கிடையாது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை தான் இவங்க பதிவு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த லாரன்ஸ் கொடுத்த அந்த பதிவு அடுத்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சோஷியல் மீடியாலையும் இதுதான் டாக்காக இருக்கும். லாரன்ஸ்க்கு இருக்க மனசு விஜய் அவர்களுக்கு இல்லை, ஏன் அப்போ அப்போ வந்து கூட அஜித்தையும் சேர்த்துப்பாங்க, அது வேறு விஷயம். பட் இது பொதுவாக தாக்கப்படுறது யாராக இருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா விஜயா தான் இருப்பார். அவருக்கு இந்த மனசு இருந்துச்சா, அவர் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரா, இல்லை ஏதாவது சொன்னாரா, இல்லை அவரே சொல்லலைன்னா கூட அவருடைய ஒரு ட்விட்டர் பக்கத்துலேயோ இல்லை அவருடைய ஒரு மேனேஜரோ இந்த மாதிரி யாராவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து தளபதி அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த மாதிரி தான் வந்து லாரன்ஸ்க்கு இருக்க நன்றி கூட விஜய் அவர்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னு இப்போ லாரன்ஸ் வச்சு இப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பிரேமலதா அவர்கள் வந்து கொடுக்க சொன்னதாக வந்து அவர் சொல்லலை, அவங்க கேட்டுக்கிட்டதை வந்து பொது வெளியில் வந்து லாரன்ஸ் அவர்கள் வந்து பதிவு பண்ணுறாப்புல. நான் என்ன கேட்குறேன்னா, சோஷியல் மீடியாவில் வந்து லாரன்ஸ் அவர்கள் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க போய் யாரும் போய் வந்து படத்தை வந்து எடுக்க போகிறது கிடையாது. அஃப்கோர்ஸ் அண்ட் லாரன்ஸ் அவர்கள் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால இப்போ சண்முக பாண்டியன் என்ன படம் நடிச்சிக்கிட்டு இருக்காரு, அதோட டேரக்டர் யார், அதோட ப்ரொடியூசர் யாருன்ற எல்லா விஷயத்தையும் அவரால் கேதர் பண்ண முடியும். அவர்கிட்ட அவர் நேராகவே வந்து பேசலாம். அப்படி இல்லைன்னா இனி ஒரு படத்தில் நடிக்கணும்னு ஆசை ஆர்வம் இருந்துச்சுன்னா கூட அதை வந்து அவர்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு போகலாம். இதை இது மூலியமாக பதிவு பண்ணி எல்லா மீடியா எல்லா ப்ரொடியூசர்ஸ் அண்டு டைரக்டர்ஸ்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற அவசியம் எங்கேருந்து வருது அப்படின்ற கேள்வி தான் மனசில் தோணுது. நான் ஏன் இதை வந்து இங்கே சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, லாரன்ஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா எப்போல்லாம் வந்து விஜய் அவர்கள் ஒரு ஸ்டாண்டில் முன்னாடி வர்றாரோ அந்த இடத்துல வந்து சம்டைம்ஸ் லாரன்ஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜல்லிக்கட்டு எடுத்து பாருங்கள். ஜல்லிக்கட்டு அவர்களுக்கு வந்து விஜய் அவர்கள் போயிருந்தார். அந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்தப்போ அவர் அவருடைய ப்ரெசன்ஸை வந்து அவர் காமிச்சிட்டு வந்திருந்தார். பட் பெருமளவில் பேசப்பட்ட நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாரன்ஸ். ஏன்னா நான் வந்து ஒரு கோடி ரூபா தர்றேன் இந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அப்படின்ற அந்த ஒரு கோடி ரூபா தரேன்னா ஒரு கோடி ரூபா செலவு பண்ணாலும் தெரியல. ஸோ அந்த ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய லெவலில் பேசப்பட்டுச்சு. எல்லாருக்கும் அங்கே உணவு கொடுத்ததாக இருக்கலாம், மற்ற விஷயங்கள்லாம் எல்லாமே இருந்துச்சு. ஆனால் கடைசி நாளில் புடனி தெரிக்க பசங்க ஓடும்போது இவர் எங்கே போயிருந்தாருன்னு தெரியல. ஆள் ஆட்டோமேட்டிக்காக அந்த சம்பவத்துக்கு முன்னாடி அப்ஸ்காண்ட் ஆகிட்டாப்புல லாரன்ஸு. ஸோ எனக்கு இப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். பார்த்தா எப்படின்னா, ஓகே அங்கே இருக்கும்போதும் அங்கே வந்து விஜய் வந்ததை விட லாரன்ஸ் கூட பேர் தான் அந்த இடத்துல கொண்டு வந்து வச்சாங்க. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லாரன்ஸ் சொன்ன இந்த விஷயம் இனி மீடியாஸில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும், பப்ளிசிட்டி ஆகும். விஜய் அவர்களுக்கு நன்றி இல்லை, லாரன்ஸுக்கு இருக்க நன்றி கூட விஜய் அவர்கள். ஏன்னா லாரன்ஸ் வந்து கண்ணுபட போகுதையா படத்தோட விஜயகாந்தோடைய அவர்களுக்கு ஒரு பாடலுக்கு வந்து டான்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் பதிவு பண்ணுறாரு. ஸோ அந்த ஒரு நன்றியை மனசில் வச்சுக்கிட்டு நான் அவர் ஒரு மிக நல்லவர், ஸோ அதனால் அவரோட பிள்ளைங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த வீடியோ வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையாலுமே அவருக்கு நல்ல எண்ணம் இருக்கலாம். லாரன்ஸ் வந்து நிறையா உதவி பண்ணுறாரு, எல்லா ஏழை மக்கள் எளிய மக்களுக்கு நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அவர் வந்து ஒரு ஸ்கூலே வச்சு நடத்திட்டு இருக்கார், டான்ஸ் ஸ்கூலே வந்து இன்னும் எப்படி சொல்கிறது, ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புளுக்கு, ஏன்னா அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து வச்சு நடத்திட்டு இருக்காரு. இது எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஏதாவது ஒரு விஷயம்னா வந்து அவர் செய்கிற விஷயங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம்.
Of course is a very big fan of Rajini and Raghavendra. So அப்படின்னும் போது அவங்க வந்து ராகவேந்திரா வழிபட்டுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் அவர் செய்கிறார். பட் இந்த விஷயம் எனக்கு அந்நியார் சொன்னது தான் மேட்ருங்க, ஓகேங்களா? இவராக வந்து ஒரு முன் வந்து இது இது எதுவுமே சொல்லாமல் இப்படி சொல்லியிருந்தா கூட நமக்கு வந்து சரி ஓகே இவர் வந்து இவரோட ஒரு அன்பில் சொல்கிறார் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த இடத்துல பிரேமலதா அவர்கள் நீங்கள் தான்ப்பா இன்னி பார்த்துக்கணும் அவங்க சொல்லும்போது இதை நான் செய்கிறேன் அப்படின்னு இவர் சொல்லும்போது இந்த இடத்துல தான் நமக்கு கொஸ்டின் வருது. பிரேமலதா அவர்கள் அப்போ இந்த மாதிரி இவங்க கிட்ட சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை அவங்க ஏன் விஜய் கிட்ட அவங்களால சொல்லியிருக்க முடியாதா? இல்லை கேட்டிருக்கலாம், இல்லை வந்து அஃப்கோர்ஸ் கேட்டிருந்தா செஞ்சிருக்க போகிறார், அது ஒரு விஷயம். பட் அவர் வந்து டோட்டலாகவே இந்த ஃபேமிலி இவங்க வந்து அவாய்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றதான் நமக்கு பார்க்கக்கூடிய விஷயம். அவர் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டப்ப இவருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்காம இருந்ததாக இருக்கலாம். அப்புறம் இப்போ இரங்கல் டயத்தில் வந்தப்போ இவர் மீது தேமுதிக தொண்டர்கள் வந்து செருப்பு வீசினாங்க அப்படின்றது ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ இதெல்லாத்தையும் நம்ம கூட்டி கழித்து பார்க்குறோம் அப்படின்னா, ஸோ இவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, விஜய் அவர்களை வந்து ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணி தன்னுடைய கட்சியையும் சரி தன்னுடைய விஷயத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு எனக்கு ஃபீலிங்ஸ் இந்த வீடியோ பார்க்கும்போது தோணுச்சு. ஸோ அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்றதான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணேன். உங்களுக்கு இந்த இப்போ கருத்தில் ஏதாவது உடன்பாடு இருந்தாலும் சரி, இல்லை இல்லை அப்படி இல்லை இப்படி மாறி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. பார்ப்போம் இந்த ஒரு விஷயம் அடுத்து வைரல் ஆகுதா இல்லையா அப்படின்றத வந்து. ஏன்னா என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக இது வைரல் ஆகும். அண்டு இது வந்து அடுத்த டார்கெட் வந்து இனி எல்லாருமே ஓகேங்களா, அந்த சோசியல் மீடியாவில் பேசுகிற அனைத்து நபரும் பாருங்கள், விஜய் லாரன்ஸுக்கு இருக்க மனசு விஜய்க்கு இல்லை அப்படின்ற அந்த விஷயத்தை தான் அடுத்து கொண்டு வந்து வைப்பாங்க அப்படின்றத நான் உறுதியாக நம்புகிறேன். நீங்கள் நம்புறீங்களா இல்லையா அப்படின்றத கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வெளியில் உங்களை வந்து பார்க்குறேன். Until then signing off. See you all, take care, bye.